ஹலோ கைஸ், இப்போ என்ன பாம்பு பிடிக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா இந்தியன் spectacle cobra, அதாவது தமிழ் நல்ல பாம்பு, நாகப்பாம்புன்னு சொல்கிற பாம்பு. இது வந்து என்ன பண்ணுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தரோட கிளி கூண்டு உள்ளே போய் அதில் இருக்கிற கிளியை ஒன்று முழுங்கிட்டு உள்ளே இருந்திருக்கு. மற்ற கிளிங்க எல்லாமே அலன் இருக்கிறத பார்த்து வெளியே வந்து பார்க்கும்போது அது பாம்பை பார்த்துருக்காங்க. அது வந்து நான் அஞ்சரை அடியிலேருந்து ஒரு ஆறு அடி கிட்டே இருக்கிற ஒரு நல்ல பாம்பு, நல்ல பெரிய சைஸ், வளர்ந்த சைஸ் தான் அது. ஸோ அது வந்து போய் பார்க்கும்போது அந்த மாதிரி முழுங்கிட்டு இருக்கிறத பார்த்தேன். அது ரொம்ப மெ மெதுவாக தான் நகர்ந்துட்டு இருந்தது. அதுக்கப்புறம் அதை பொறுமையாக வெளியே எடுத்துகிட்டு வந்து அதை பிடிச்சிட்டேன். ஸோ இந்த மாதிரி பாம்புங்க வந்துச்சுன்னா நல்ல ரெஸ்கியூரை கூப்பிட்டு ரெஸ்கியூ பண்ணுங்கள். தயவுசெய்து நீங்கள் எதுவும் ரெஸ்கியூ பண்ண ட்ரை பண்ணாதீங்க. ஏன்னா இது வந்து நியூரோடாக்சின் இருக்கிற விஷப்பாம்பு. அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே இருங்க. பாம்புங்களையும் காப்பாற்றி விடுங்க, நீங்களும் சேஃபாக இருங்க. Be safe and save snake.